இந்த மூச்சு பயிற்சி தினமும் பத்து நிமிஷம் பண்ணணும். இந்த மூச்சு பயிற்சி பண்ணதுக்கப்புறம்தான் வாசி தியானம் செய்ய வேண்டும். இந்த வாசி தியானம்ங்கிறது பால திரிபுர சுந்தரியின் இருப்பிடத்துக்கு போகிறதா வாசி தியானம். பால திரிபுர சுந்தரி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்ற மூன்று மூன்று படைத்தல் காத்தல் அழித்தலுக்கும் தாண்டி பிந்துவாக இருக்கின்ற மகா திரிபுர சுந்தரி பதினாறே வயதான இளமையானவள் பராசக்தியின் வடிவம்தான் மகா பால ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி. போட்டீங்கன்னா ஒரு மினிட்ல அப்போ பிந்துவாக இருக்கிறதா சென்டர் புள்ளி. அந்த சென்டர் புள்ளியில ஊசி முனை போல் இருக்கின்ற அந்த பாலாம்பிகை வாழைத்தாய்க்குத்தான் சித்தர்கள் பூரா எல்லாம் எழுதிருக்காங்க. வாழைத்தாய் பிடிக்கிறதா நம்மளுடைய டென்டென். இப்போ வாழைத்தாயில் நம்ம வந்து ஊசி முனையில் நாசியில் ஏறி நாசியில் ஏறி கால் கால் வருதுல இடைகளை பிங்களை என்ற இரண்டு நாடி நாசி வழியாக ஏறி அதை சமனடைய வைத்து இரண்டையும் சமனடைய வைக்கணும். இப்போ இடங்களில் இருக்கிற ஆற்றல், பிங்களில் இருக்கிற ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து சமனடை வைத்து கான்சியஸ் ரெண்டையும் கலந்துரும். ப்ளஸ் மைனஸ் எல்லாம் ரெண்டும் கலந்து, சிவன் சக்தியில் கலந்து, சக்தி சிவனின் கலந்து, அபானன் பிராணன் இரண்டும் கலந்து, இரவு பகல் வாராது, இரவும் பகலும் சந்திக்கின்ற சந்தி. இப்படி சந்திச்சு மூ உச்சி மூ முனையில் சுழுமுனை நாடி வழியாக உள்ளே ஓடிக்கொண்டிருக்கின்ற ஓட்டம் வாசி பிராணனினுடைய வெளி ஒளி. பிராணனுடைய பிராணனை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி தாரணை பண்ணி தாரணை பண்ணி தாரணை பண்ணி பிராணனை பிடிச்சிடுறோம். அந்த பிராணனை பிடிச்சி அந்த அளப்பரிய ஆற்றலுக்கு பேர் தான் வாசி. இந்த அளப்பரிய ஆற்றல் வாசி ஊசி வழியாக நாசியின் வழியாக ஊசி துற ஆற வழியாக ஏற்றுனோம்னா ஒளி விடும். அங்கே அந்த வாழை தெய்வம் ஒளி தெய்வமாக தெரிவார். அதுக்கு பேர் மோட்சகதி, வெளியே வர மாட்டோம். அது பண்ணணும்னா இதே பயிற்சி தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. ஒரு லட்சம் மந்திரம் உருவேற்றினால் மோட்சகதி தான். அப்போ ஒரு லட்சம் மந்திரம் வந்து வாசி தியானம் பண்ணிங்கன்னா, வாசி தியானங்கிறது என்ன? மூச்சு பயிற்சி தான். அதில் மந்திரத்தில் நினைத்து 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 அதுவாக தாரணை பண்ணணும். அப்போ நாடி தாரணைன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நாடி தாரணை பண்ணணும். இந்த நாடி தாரணை பண்ணதுக்கப்புறம்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? வாசியான வாசி தெய்வத்தினுடைய மந்திரமான ஓம் ஐயுங், ஐயுங்குன்றதுல ஐம் க்ளீம் சௌ, அதான் வாசி திரிபுர சுந்தரியோட வாழைத்தாயினுடைய மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் ஷௌ இம்மும் உடம்புக்குள்ளே இருக்கிறது கரெக்டா? அப்போ ஆகாயத்தில் இருக்கிறது கனெக்ட் பண்ணணும்னா எனர்ஜி ஒளியாக இருக்கணும்னா ஓம் ஐயுங் இங்கு ஐயுங் கிளியுங் சவுங் இங்கு. ஓகேவா? இதை வாழைத்தாய். கடைசியாக இந்த மந்திரத்தை நம்ம நினச்சி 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 பண்ணும்போது ஊசி துவார வழியாக அந்த வாசியானது வாழைத்தாய்கிட்ட போய் நின்றுச்சுன்னா நம்ம வெளி பயணம் என்னது, வெளியே போன காற்று உள்ளே புகாது, உள்ளே போன காற்று வெளியே போகாது, அப்படியே மரக்கட்டையாக இருக்கும். சரியா? ஏனென்றால் மனதினுடைய பிடியிலிருந்து துரிதத்துக்கு போயிடும். மனதனுடைய பிடியே உலகத் தோற்றம், அது விலகிரும். விலகிச்சுன்னா வெளி மனத்தோ மனம் உற்பத்தியாகாது, அப்படி நின்று போயிடும் உள்ளே போய். அதான் தியானம். ஆனால் நமக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அந்த வாசி தியானம் தியானம் அண்டு பயிற்சிங்கிறது சக்கரங்களை டியூன் பண்ணி ஃபிசிக்கல் பாடி இது பண்ணி நம்ம அதை தியானம் பண்ணும்போது நமக்கு செல்வம் பெருகணும், கல்வி பெருகணும், பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னா அதை யூஸ் பண்ணலாம். அதுலேயே உள்கதியாக இருக்கக்கூடாது. உள்கதிங்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் க பண்ணிகிட்டே இருந்தோம்னா உள்கதி ஆகும். நம்ம பண்ணுறதை ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ணிட்டு வந்துடும். இப்போ ஆற்றல் ஜாஸ்தி வேணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே கந்தசஷ்டி கவசம் இருபத்தி நாலு நிமிஷம் ஓடும், அவ்வளோதான் மேக்ஸிமம். அதுக்கு மேலேலாம் தாரணை பண்ணி பண்ணக்கூடாது. சரிங்களா? பண்ணுறது நீங்கள் நான் மோட்சகதி ஆகிறேன் அப்படின்னா என்ன கேட்கக்கூடாது. அப்படியே தாரணை பண்ணி தாரணை பண்ணிகிட்டே இருந்தோம்னா மந்திரத்தை வச்சு ஒரு ஒரு லட்சம் தடவை தியானம் பண்ணிங்கன்னா அவங்க பாலாம்பி கிட்ட போயிடுவாங்க. சரியா? அப்புறம் வெளியே வர தெரியலனா பிரச்சனை, அதையும் நம்ம வெளியே வர தெரியும், வந்து வந்து போகவும் தெரியும். அப்போ இந்த மந்திரத்திற்கு இந்த மகா சித்தி அடைவதற்கு மகா பாலாம்பிகை மந்திரத்தை தியானம் செய்வதற்கு முன்னாடி என்ன கொடுக்குறாங்கன்னா சில மந்திரங்கள் கொடுக்குறாங்க. அப்போ தாரணை பண்ணணுங்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பாக்ஸ் பிரீத்திங் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு பாக்ஸ் பிரீத்திங் சொல்லுவாங்க. அப்போ நாலு அச்சர பிரீத்திங், நாலு அச்சர பிரீத்திங் சொல்லுவாங்க. சம சம பிரீத்திங் சொல்லுவாங்க. அது பேர் சம சம பிரீத்திங்னா சம மூச்சு பயிற்சி அப்படிம்பாங்க. எப்படின்னா ரெண்டு செகண்ட் இழுக்கிறேன், ரெண்டு செகண்ட் வைக்கிறேன், ரெண்டு செகண்ட் விடுறேன், ரெண்டு செகண்ட் இழுக்கலை இழுக்கிறேன். இது சமம். அது மேக்ஸிமம் நாலாக வச்சுக்கணும், நாலு அச்சரமாக வச்சுக்கணும். எப்படின்னா இழுக்கும்போது சிவ சிவ நெத்தி போட்டில் சிவ சிவன்னு நினைக்கிறேன், சிவ சிவ நான் இழுக்கலை, வெளியில் இருக்குது கேவல கும்பகம், கும்பகம் பண்ணி நிறுத்திட்டு அங்கே சிவ சிவன்னு நினச்சிட்டு சிவ சிவ ஹோல்டிங் சிவ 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 வெளிவிட்ட சிவ சிவ வெளியே நிற்கிது அப்படி ஒரு புள்ளியில் சிவ சிவ. வெளியே நிற்கிறப்பெல்லாம் நெத்தி போட்டுலேயே நினைக்கலாம். ஓகே, நீங்கள் வெளியே போக வேணாம், நெத்திலேயே நினைங்க. அப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே சிவ சிவன்னு எடுத்துக்கிறேன், இந்த புள்ளியில் வச்சுக்கிறேன், அங்கே சிவ சிவன்னு மனசுக்குள்ளே நான் சொல்கிறேன். வெளியே விடுற காட்டு சிவ சிவன் நினச்சி விடுறேன். அகெயின் வந்து விட்டோன்னே இங்கே பாயிண்ட் வந்துடுது, சிவ சிவன் நினைக்கிறேன்.
சிவசிவன்னு நாலு அட்சரம் இழுக்கிறேன். நெத்தி போட்டில் சிவசிவன்னு ஹோல்டு பண்ணுறேன். வெளியில் விடும்போது காற்று வெளியே வருது சிவசிவன்னு ஹோல்டு பண்ணி வெளியே விட்டுட்டு இழுக்க மாட்டேங்கிற அந்த போது அதே நெத்தி போட்டில் சிவ இப்படியே பண்ணிட்டு இருக்கிறது தான் சம மூச்சு பயிற்சி. சரிங்களா? இதை பண்ணி பழகணும். இதே மந்திரத்தை இப்படி பழகலாம். சம மூச்சு பயிற்சியில் வசி வசி வசிங்கிறது நாலு அட்சரமாக நினைக்கிறேன். நாலாக இழுக்கிறேன். நாலு தடவை வசி வசின்னு நினச்சி இழுக்கிறேன். ஹோல்டிங் வசி வசி, எகைன் விடும்போது வசி வசி, விட்டுட்டு நெத்தி புட்டையே நினைக்கிறேன். இழுக்கல காத்த வசி வசி. புரியுதா ரூல எப்படி? இந்த வசி வசிங்கிறது போய்கிட்டே இருக்கும். நெல்லு குத்தி வாரையாடி காண்க சொல்றது ரெண்டு வசி வசி, நெத்தி போட்டில் வசி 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 விட்டுட்டேன். நெத்திங்க நெத்தி போட்டில் வசி வசி. இந்த சம மூச்சு பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். சம மூச்சு பயிற்சி ஒன்லி நெத்தி போட்டில் பண்ண பண்ணவே நமக்கு என்ன ஆகுது, மைண்டு காம் ஆயிரும், எல்லாம் பண்ணிடும், ஆற்றல் பெறும். இதையே நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு போகலாம். இப்போ ஆட்டில் பிரச்சனைனா அங்கே கொண்டு போய் வச்சு நினச்சி சம பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போ என்ன ஆகுது, ஆற்றல் அதிகமாக போகும். இல்லை முதுகு தண்டில் கொண்டு போய் நிறுத்தலாம், எங்கே வேணால் கொண்டு போகலாம். அப்போ இங்கே வைக்கும் போது தான் வாசி என்ன ஆகுது, பயங்கரமாக கட்டும். இப்போ வாசியோட எனர்ஜியை வந்து நிறுத்தணும் அப்படின்னா இரண்டு கலை நாடி தாரணை பண்ணிகிட்டே இருக்கணும். தாரணை இந்த சம பயிற்சியை பண்ணணும். இது பாக்ஸ் பிரீத்தின்னு சொல்லுவாங்க. வெளியே நீங்கள் பாட்டுக்கு நாலு செகண்ட் நினைக்கிறேன், one two three four, one two three four, one two three four இப்படி நினைக்கிறது பிரயோஜனம் கிடையாது. மந்திரமாக நினச்சிக்கோங்க. மந்திரமாக நினைக்கும் போது ஆற்றல் பெருகும். சிவ சிவ நம நம பண்ணலாம், வசி வசி பண்ணலாம், இந்த மாதிரி மசி மசி பண்ணலாம். நசி நசிங்கிறது ஒரு விஷயம், நசிங்கிறது நசிக்கிற மாதிரி இருக்கிறது வேணாம். அப்போ பல வழிகளில் இந்த ரெண்டு ரெண்டு அச்சரத்தை கூட்டி கூட்டி பண்ணலாம். பண்ணி சமமாக இழுக்கணும். நாலு செகண்ட் இழுக்கிறது, நாலு செகண்ட் ஹோல்டு நெத்தியில், எகைன் நாலு செகண்ட் விடுறது, விட்டதுக்கப்புறம் இதே விட்டுறதில்லை, ஊதுறது, இந்த இடத்துல ஊதிட்டு அங்கேயே நிறுத்துறது. இதை பழகும் போது தான் அடுத்து நம்ம வாசி தாரணா மகா மந்திரம் பண்ண முடியும். அது நான் சொல்லித்தரேன். இது அடுத்த பயிற்சி. இந்த பயிற்சியை ஃபஸ்ட்டு பழகும்போது தான் வாசி தாரணா பால திரிபுரசுந்தரனுடைய ஐம் க்ளீம் ஷோங்கிற மந்திரத்தை வைத்து ஊத முடியும். அப்போ அதுக்கு தாரணா மந்திரா இருக்குது. அப்போ அதுக்கு தாரணா மந்திரா வந்து எப்படின்னா ஐம் ஓம் அப்படின்னு ஒரு மந்திரம். அப்போ அதுக்கு மூணு மகாவாலை த தியானத்துக்கு சிங்கண்டு எழுத்து எப்படின்னா நான் அதையும் சொல்கிறேன், சரியா? மூச்சை சிங்குன்னு இழுக்கணும். சிங்குன்னு இழுத்து அங்குன்னு மூலாதாரத்தில் போய் அந்த முதுகுத்தண்டில் எண்டில் போய் அங்குன்னு அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். அப்போ சிங்குன்னு இழுத்து ஒரு பாயிண்ட் போயிட்டு மூலாதாரத்தில் எண்டில் போய் அங்குன்னு நிற்கிது. புரியுதா ரூலு? ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன். ப்ரீத் அவுட் பண்ணுறதுக்கு பேர் ஓம்னு நினச்சிக்கோங்க. இப்போ சிங்கு சிங்குன்னு இழுக்கிறேன், மனசுக்குள்ளே சிங்குன்னு இழுத்து மூலாதாரம் எண்டில் போய் அங்குன்னு நினச்சிக்கிறேன். அங்கு வெளிவிடும் போது வங்கு. புரியுதா? சிங் அங்கு ஹோல்டு வங்கு. வங்கு அப்படியே வந்து பின்னாடி பிடரி வழியாக போய் உச்சியில் அடிக்கிற மாதிரி நினைக்கணும். சிங் மூலாதாரத்தோட எண்டில் அங்கு. இதை என்ன பண்ணுறோம் பாருங்கள், எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். தியான முத்திரை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சமமாக போகுது. சிங்குன்னு மனசுக்குள்ளேயே அந்த தாரணை பண்ணுற நாடியை அங்குன்னு அடிக்கிறது தாரணை பண்ண நினைக்கிறேன். அங்குன்னு எனக்கு கேட்குது, வங்குன்னு விட்றேன். இந்த பயிற்சி வாழையை பிடிக்கிறதுக்கு முதல் பயிற்சி இதுதான். இதை தொடர்ந்து பண்ணணும். எப்படி? முதுகுலேயே தாரணை பண்ணுறேன். இழுத்து ஹோல்டு பண்ணுறது என்று டெட் எண்ட் ஆஃப் மூலாதாரத்தினுடைய குண்டலினுடைய அந்த பாயிண்ட் விட்டுறது உச்சி, ரெண்டு புள்ளி தான். இதை தொடர்ந்து பண்ணணும். ஓகே, பண்ண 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 பிராணன் அதிகமாக இருக்கும், தாரணை நடக்கும். சரி, இதுக்கப்புறம் இன்னொரு மந்திரம் சொல்லித்தரேன். ஓகே, நன்றி.